நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அமராவதி ஜோதிட நிலையத்தின் சார்பாக பல்வேறு வகையான ஜோதிட சேவைகளை வந்து செஞ்சுன்னு இருக்கோங்க. இப்போ அடுத்த கட்ட முயற்சியாக வந்து ஆன்லைனில் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பை வந்து நம்ம கொடுக்குறோங்க. அதாவது என்னென்னா, நாங்கள் தொழில் முறையாக வந்து இந்த ஜோதிடத்தை வந்து செய்கிறோம். தினந்தோறும் வந்து நிறையா ஜாதக பலனை வந்து பார்க்குறோம், திருமண பொருத்தம் பார்க்குறோம், அதுக்கடுத்து பிரசனம் சார்ந்த விஷயத்தை எல்லாமே பார்க்குறோங்க. இந்த மாதிரி எங்களுடைய அனுபவத்தை வந்து ஆன்லைனில் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பாக வந்து ஜாதக ஆய்வு அப்படின்ற அடிப்படையில் வந்து நாங்கள் தரலான்னு இருக்கோங்க. இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு அப்படின்றது முற்றிலும் இலவசம், இதுக்கு எந்த கட்டணமும் கிடையாதுங்க. ஆன்லைனில் ஜூம் மீட்டிங்கில் இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெறும். வாரத்துக்கு ஒரு நாள் இந்த பயிற்சி வகுப்பு நடைபெறுங்க. சனிக்கிழமை நாளில் அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாளில் மாலை நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெறும். இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பில் நீங்கள் எப்படி கலந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய அஃபீஷியல் வாட்ஸ்அப் குரூப்புங்க, சரிங்களா? அந்த வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின்னுடைய கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பை நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் குரூப்பில் ஜாயின் ஆகிட்டிங்கன்னா போதும். நம்ம சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை நாளில் ஜோதிட வகுப்பு போடுற போது அந்த வகுப்புக்கான ஜூம் மீட்டிங் லிங்க் வந்து நம்ம அந்த குரூப்பில் தான் வந்து ஷேர் பண்ணுவோம். அதனால் வந்து ஷேர் பண்ணுற போது நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்களும் இலவசமாக இந்த ஆன்லைனில் நடக்கக்கூடிய ஜோதிட பயிற்சி வகுப்பில் நீங்களும் கலந்துக்கலாம். எனவே ஜோதிடத்தின் மீது ஆர்வம் உள்ளவங்க கட்டாயம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்களும் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், சொந்தம் யாருன்னா வந்து ஜோதிடத்தின் மீது ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து சொல்லுங்கள். இலவசமாக வந்து ஆன்லைனில் ஜோதிட பயிற்சி வகுப்பு சொல்லித்தராங்க. ஜாதக ஆய்வு, திருமண பொருத்தம், பிரசன்னம் இது சார்ந்த விஷயத்தெல்லாம் சொல்லித்தராங்க. எனவே கட்டாயம் கலந்துக்குங்க அப்படின்னு நீங்களும் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த தகவலை வந்து பகிரலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.